இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணு HF சிந்தாமணி கிடாரிங்க வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. மூணுமே வந்து இன்னும் வந்து பல் வந்து வைக்கல. நல்லா வந்து ஹெவி சைஸில் வந்து இருக்கும் ஒவ்வொரு கிடாரியுமே. இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், இது வந்து ரெட் அண்ட் ஒயிட்டு. ஸோ லைட்டாக வந்து பிளாக் வந்து மிக்சிங்கில் வந்து இருக்கும். நல்லா வந்து ஹெவி சைஸில் வந்து இருக்கும். நல்லா வந்து லென்த்து, ஸோ நல்லா பேட்ச்சு, ஸோ நல்லா வந்து அருமையாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பருவத்துக்கு வர ஸ்டேஜ் தான். ஸோ மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹெவி சைஸில் வந்துருக்கும். ஏன்னா வந்து இந்த சைஸெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து வளர்த்தீங்கன்னா ஒரு 9 மாதம் சனியில் வந்து ஹெவியாக ஒரு மாடுங்க. ஸோ நல்லா வந்து எனக்கு வந்து ஹெவியாக வந்து மாடு வரணும்னா ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கிடாரிங்க வந்து எடுத்து வளர்க்கலாம். ஏன்னா ஒரு 8-9 மாதம்லாம் பார்த்தீங்கன்னா சரியான சைஸில் வரும் மாடுங்க. இது வந்து எங்கே வந்து இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒசூர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அத்திப்பள்ளியில் தான் வந்து இந்த மூணு கிடாரியுமே வந்து சேல்ஸ்க்கு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ வேணும்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. ஸோ நல்லா வந்து உங்களுக்கு வந்து ஹெவியாக வந்து மாடு வரணும்னா தாராளமாக வந்து இது எடுத்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து பல்லு வந்து போட கிடையாது. பல்லு போடவே இன்னும் வந்து டைம் வந்து எடுத்துக்கும் இந்த மூணு கிடாரியுமே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹைட்டு வெயிட்டு லென்த்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா உங்களுக்கு வந்து பெரிய மாடு மாதிரி வந்து தெரியும். ஆனால் வந்து இன்னும் வந்து பல்லு வந்து வைக்கல. ஸோ வேணும்னா வந்து மறக்காமல் வந்து அவங்களுக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. ஸோ ரேட்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து வந்து கொடுப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேசி கண்டிப்பாக வந்து அனுசரித்து வாங்கலாம். கண்டிப்பாக மூணு கிடாரியும் எடுத்துக்காலும் சரி, இல்லை ஒவ்வொன்றா எடுத்தாலும் சரி.